In twenty twenty-five, the Lord told me that He's going to send the rain of the Holy Spirit.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பரிசுத்த ஆவியானவரின் மழையை நான் அனுப்பப் போகிறேன் என்று கர்த்தர் என்னோடு பேசினார்.
God is going to send the rain of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரின் மழையை தேவன் அனுப்பப் போகிறார்.
And when the rain of the Holy Spirit comes,
பரிசுத்த ஆவியானவரின் மழை வரும்போது
the rain of blessings will come upon everyone.
ஆசீர்வாதங்களின் மழை யாவர் மீதும் பொழியப்படும்.
That is the blessing of twenty twenty-five.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசீர்வாதம் அதுவே ஆகும்.
And the Lord spoke to me in twenty twenty-five,
கர்த்தர் என்னோடு கூட பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில்
God is going to bless His servants and His people abundantly through the blessing rain of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாத மழையின் மூலம் கர்த்தர் தம்முடைய ஊழியங்களையும் தம்முடைய ஜனங்களையும் அபரிவிதமாக ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்றார்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஆண்டில் உங்களுக்கு ஆசீர்வாத மழை பெய்யும் அப்படின்னு Paul Dhinakaran சொல்றார். இந்த ஆசீர்வாத மழை பைபிள் எங்க இருக்குதுன்னு தெரியல. இந்த Paul Dhinakaranலாம் இது போன்ற மக்கள் வந்து மனிதர்கள் வந்து புதுசா இந்த வார்த்தைகளை வச்சு சொல்லி மக்களை மயக்கிறார், மக்களை மதியீனத்தில் தள்ளுறாங்க. இப்படி அவங்கள சிந்திக்க விடாத, செயல்பட விடாத. ஆசீர்வாத மழைன்னா நான் பணம் கொட்டுமா, பணமழை பெய்யுமா? இப்போ ஆசீர்வாத மழை பெய்யுன்றாரு. இது வரைக்கும் பெய்யாத, ஏன் பெய்யல இந்த மழை? இது வரைக்கும் வாழ்ந்துங்கிற இந்த உலகத்துல சின்ன வயசுலேருந்து பிறந்தது முதல்ல இது இந்நாள் வரைக்கும் வாழ்ந்துருக்கோம். ஏதாவது பணம் நமக்கு வீடு தேடி வந்ததா? நம்ம வீட்டு மேலே பணம் மழை கொட்டுச்சா? இல்லை இப்போ யாராவது எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க பணம் மூட்டை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களை நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, உங்களை பார்த்தா எங்களுக்கு எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு ஜபத்தில் சொன்னார், உங்களுக்கு பணம் முடி பணம் மூட்டை பணம் முடிச்சு கொடுக்க சொல்லி, இந்த செக்கு கொடுக்க சொல்லி அப்படின்னு யாராவது கொடுத்தாங்களா வீடு தேடி வந்து? இப்படி ஒன்றும் நடந்த நடந்தது ஒன்றும் நமக்கு தெரியல. நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துங்கிறோம். கஷ்டப்ப கஷ்டமாக இருந்த பணம் கஷ்டமாக இருந்த நேரத்தில் யாரும் நமக்கு உதவி செய்யறது கிடையாது. ஏன்னா நம்முடைய கஷ்டத்தை உணர்ந்தவங்க இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. அவங்கவுங்க சுகபோகத்தில் தான் இருப்பாங்க. நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், கடன்கள் தீர, வறுமைகள் தீர யாரும் உதவி செய்யறது கிடையாது. பண தேவைகளை யாரும் சந்திச்சது கிடையாது. நம்மளா போயிட்டு முடியலன்னா க கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி இப்படிதான் முன்னேறி வந்து இருக்கோம். என்ன இங்க பாருங்க, பண மழை, ஆசீர்வாத மழை, அது என்ன மழைன்னு தெரியல. கோடை மழை கேள்விப்பட்டுக்கிறேன், மழைக்கால மழை கேள்விப்பட்டுக்கிறேன் இந்த உலகத்துல. இதுல ஆசீர்வாத மழை என்ன என்னன்னு தெரியல எனக்கு. இது மாதிரி ரொம்ப அறிவா பேசுற நினப்பு, அறிவா பேசுறேன்னு நினப்பு, வேற ஒன்றும் கிடையாது. இது மக்களுக்கு பயன்படுமா? இது மக்களுக்கு எந்த எல்லா எந்த பிரச்சனையாவது தீர்த்து வைக்குமா? ஒரு மனிதனுடைய வறுமையை தீர்த்து வைக்குமா? இந்த ஆசீர்வாத மழை என்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய வியாதியை தீர்த்து வைக்குமா? குடும்ப பிரச்சனையை தீர்த்து வைக்குமா? இந்த ஆசீர்வாதம் என்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோமே, மக்கள் காது கேட்கறாங்க, காது கொடுத்து கேட்கறாங்களே, இதெல்லாம் காது கொடுத்து கேட்கறாங்க பாருங்க. இதெல்லாம் காது கொடுத்து கேட்டு அல்லேலூயா ஆமேன்னு சொல்லி உட்காந்து நாங்கள் இன்னும் கூட இன்னும் கூட நம்ம நம்மெல்லாம் நம்மளை போன்ற ஆட்கள், உங்களை போன்ற ஆட்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய ஏதோ புதிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டுன்னு ஒரு நினப்பு தான் ஆசீர்வாத மழை என்ற ஒரு வார்த்தை. அது நமக்கு பயன் தரல பாருங்க. நம்மளா கஷ்டப்பட்டு உழைச்சி ஓடி ஆடி கஷ்டப்பட்டு வெயில மழையில பனியில விவசாயி விவசாயத்துல மண்ணில புரண்டு வெயில காஞ்சி இப்போ வந்தா தான் இங்கே அவனுக்கு உணவு. அது மாதிரி வேலைக்கு போகிறவங்க போயிட்டு வேலை செஞ்சால் தான் உணவு. இரும்பு வேலை செய்கிறவங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க, ராத்திரி பகலும் நைட் டியூட்டி செய்கிறவங்க, மழையில மழையிலையோ பனிலையோ போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்தால் தான் மாத சம்பளம். தினக்கூலிகளும் இருக்காங்க, என்ன அன்றாட கூலி பெறுகிறவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க உழைச்சி முன்னேறிட்டு வராங்க. வேற ஒரு வித்தியாசமும் இங்கே இல்லை. ஏன்னா புது ஒரு விஷயம் ஒன்றும் நடக்கலை. அப்போ ஆசீர்வாதம் மழை ஒன்று பெய்யல, நமக்கு நம்ம வீட்டில் பணமும் கொட்டலை. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா தான் இங்கே பணம். அந்த உண்மையை சொல்கிறாரா பாருங்க அந்த Paul Dhinakaran. காலகாலமாக இப்படியே மக்களை ஏமாத்திட்டு மக்களை மயக்கி அஞ்சுக்கு பத்துக்கு ஆசைப்பட்டு, எப்படி அஞ்சுக்கு பத்துக்கு ஆசைப்பட்ட இந்த Paul Dhinakaran மக்களை வந்து இப்படியெல்லாம் ஆசை காட்டி மோசம் போகிறாரு. ஆசை வார்த்தைகளை சொல்றாரு. உங்களுக்கு ஆசீர்வாத மழை பெய்யும். அப்படியா, மழை பெய்யுமா? பணம் அப்படியே பணமா கொட்டுமா? ஆ அப்படியா ஐயா, ரொம்ப நீங்க ரொம்ப நல்லவர் ஐயா, இந்த Paul Dhinakaran ஐயா நீங்க ரொம்ப நல்லவர் ஐயா. பணமழை கொட்டுன்னு சொல்லிட்டீங்களே, ஆசீர்வாத மழை பெய்யும்னு எங்களுக்கு சொல்லிட்டீங்களே, நீங்க ரொம்ப நல்லவர் ஐயா அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிறது. ஆனா நண்பர்களே, எது உண்மை? நம்ம உழைச்சாதான், உழைப்பு தான் உண்மை. நம்ம ஓடி ஆடி இந்த உடலை வச்சு உழைச்சாதான் உண்மை. இந்த உடல் தான் உண்மை. இந்த உடலை வச்சு ஆரோக்கியமா பார்த்துக்கின்னு அதை கொண்டு நம்ம போய் காசு சம்பாதிக்கிறது தான் உண்மை. இந்த Paul Dhinakaran சொல்லிட்டா இங்க கொட்டிடாது பணம். ஏன்னா யாரும் ஏமாந்துடாது. இவ்வளவு நாள் ஏமாந்தீங்க, இனிமேல ஏமாந்துரு. ஏன்னா பைபிள் வந்து ஒரு சோம்பேறி தனத்துக்கு இங்க வழி வகுக்கல. சோம்பேறியா இரு, யாராவது எடுத்து கொடுத்துருவாங்க, யாராவது கட்டி வைப்பாங்க வீடு, அங்கே போய் வாங்கிக்கோ அப்படின்லாம் சொல்லலை. அன்றாட வேலையை செவனே செய்ய, ஒழுங்கா செய்ய, கிரமமா செய்ய, அதை வந்து பிரயோஜனமா செய்ய, குடும்பத்துக்கும் நமக்கும் பிரயோஜனமான ஒரு வாழ்க்கை இங்கே வாழணும். அதை தான் பைபிள் சொல்லுது. அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அதை தான் சொல்லுது இந்த பை பைபிள் வசனங்க. ஏன்னா வேற ஒன்றும் சொல்லலை இங்கே புதுசா. நண்பர்களே, இது போன்ற காலகாலமாக ஏமாற்றும் Paul Dhinakaran போன்ற ஆட்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.